அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இன்னொரு ஒரு 5 ரூப்ரிக்கும் அதில் இருக்கக்கூடிய சப் ரூப்ரிக்கும் பார்க்கலாம். அதில் முதலாவது ஆர்டன்ட். இதற்கு டிக்ஷனரி மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, state of increased enthusiasm or passion, அதாவது அளவு கடந்த ஒரு எழுச்சி நிலை அல்லது பேரார்வம். சரிங்களா? இதில் முக்கியமான மருந்துகள் அப்படின்னு பார்த்தோம்னா alumina, anthracinum, causticum, nux vomica, stannum metallicum, sulphur. இதில் சப்ரூப்ரிக் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்டன்ட் இன் ஒர்க், அதுக்கு கல்கேரியா ஃப்ளோர் ஒற்றை மருந்து. அதாவது பொதுவாக வேலை செய்யும்போது ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு ஆர்வத்தோட அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் சில பேரை பார்த்துருக்கலாம், தன்னோட வேலையில் வந்து ரொம்ப ஒரு பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி சில விஷயங்கள் செய்வாங்க. அவங்களுடைய ஃபைல், அப்புறம் அவங்களுடைய வாகனம், அவங்க வேலை செய்யக்கூடிய இடம் எல்லாத்தையும் கொஞ்சம் பளிச்சுன்னு வச்சுருப்பாங்க. இது இந்த பளிச்சுன்னு வச்சுருக்கிறது வந்து இந்த ஃப்ளோரிக்கத்தோட நேச்சர்னால. சில பேர் தன்னோட டூ வீலரை அவ்வளோ அழகாக நீட்டாக தொடச்சி, அது டிவிஎஸ் 50யாக கூட இருக்கும், அவ்வளோ பளிச்சுன்னு வச்சுருப்பாங்க. இதுதான் கல்கேரியா ஃப்ளோரோட நேச்சர். அவங்க ஒர்க்லேயும் ரொம்ப அந்த, அதாவது routine work, not new task, அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கில் ரொம்ப சின்சியராக இருக்கக்கூடியவங்க கல்கேரியா ஃப்ளோர். அதே மாதிரி இந்த ஆர்டர்ன்ற ரூப்ரிக்கில் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச முக்கியமான ரெமடி நக்ஸ்வாமிக்கா. நக்ஸ்வாமிக்கா ஆர்டண்டா மட்டும் இல்லை, ஜீலஸ், அது ஒரு பேரார்வத்தின் உச்சத்தில் இருக்கும். நம்ம பாட்டக் ரெப்பர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜீலஸ் அப்படின்ற ரூப்ரிக்கில் நக்ஸ்வாமிக்கா ஒற்றை மருந்தாக கொடுத்துருப்பார். அதே மாதிரி நக்ஸ்வாமிக்கா ஹோப்ஃபுல். நீங்கள் நக்ஸ்வாமிக்கா பேஷண்ட்டை நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு மீட் பிடிக்குமான்னு கேட்டு பாருங்கள். கறி பெரும்பாலான நக்ஸ்வாமிக்கா பேஷண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு மீட் ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? இது ஒரு சின்ன confirmation point. Okay, so ardent ரொம்ப முக்கியமான ரூப்ரிக். இதை தனிப்பட்ட முறையில் மற்ற ரூப்ரிக்களோட சேர்ந்து கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஓகே. அடுத்ததாக ஆர்டிஸ்டிக், கலைநயம் மிக்க. இதில் 2 சப் ரூப்ரிக் கொடுத்துருக்காங்க. Artistic aptitude for, artistic inaptitude for. இந்த ஆர்டிஸ்டிக் ஆப்டிடியூட் ஃபார்னா கலைநயத்திற்கு அவர்கள் ஆப்டானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய மருந்துகள் இருந்தாலும் பாஸ்பரஸ், கார்சினோசின், சல்ஃபர் முக்கியமான மருந்துகள். இன்ஆப்டிடியூட் அப்படின்னு பார்த்தோன்னா பெலடோனா, கல்கேரியா, ஹயாஸ், ஸ்ட்ரமோனியம் இவை முக்கியமான மருந்துகள். சரிங்களா? அடுத்து ஆஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, அதாவது கேட்டல், கேட்டறிதல்.
இதில் சப்ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா நத்திங் ஃபார், எதுவும் கேட்காம அவங்களுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுக்கிருவாங்க. இதுக்கு arsenicum, bryonia, hyoscyamus, opium, pulse sepia முக்கியமான மருந்துகள். இதோடைய கிராஸ் ரெஃபரன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்டிஃபரன்ஸ், குவயட். சரிங்களா? அதே மாதிரி ஆஸ்கில் இன்னொரு சப்ரூப்ரிக் ஆஸ்க் மெனி கொஸ்டின்ஸ், நிறைய கேட்டுகிட்டே இருப்பாங்க. அது என்ன இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்கு Baryta carb, Calcarea carb, Veratrum album இவை மூன்றும் முக்கியமான மருந்துகள். இதோடைய கிராஸ் ரெஃபரன்ஸ் இன்குவிஸ்டிவ். சரிங்களா? ரைட். அடுத்த ரூப்ரிக் அஸ்டனிஸ்ட். அஸ்டனிஸ்ட் அப்படின்றதுக்குரிய டிக்ஷனரி மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா கிரேட்லி சர்ப்ரைஸ்ட், அமேஸ்ட், அதாவது ஆச்சரியப்படுற மாதிரி. ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னா அப்படியே ஆச்சரியமாக நம்மளை பார்ப்பாங்க. என்கிட்ட ஒரு பேஷண்ட்டு வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருந்தார். அவர் லொக்காசியஸாக இருப்பாரா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் லொக்காசியஸ் வந்து ரொம்ப ஒரு ரிலவெண்ட்டான விஷயங்கள் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து இர்ரிலவெண்ட்டாக மாறி மாறி பேசிக்கிட்டே இருந்தார். எனக்கா வந்து அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்குன்னு தோணுச்சு. அவர் வந்து ஒரு இஸ்லாமிய பேஷண்ட்டு. அதனால் வந்து அவங்க அதில் வந்து ஹராம்னு சொல்லுவாங்க, அந்த மது மற்ற விஷயங்கள் எல்லாமே ஹராம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் பேசினது வந்து ஒரு மது போதையில் இருந்த மாதிரியே தான் பேசிகிட்டு இருந்தார். அதனால் எனக்கு டக்குன்னு என்ன கேட்கணும்னா, நீங்கள் கஞ்சா சாப்பிடுவீங்களா, கஞ்சா அடிப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். கேட்ட உடனே அவர் அப்படியே மிரண்டு போய் அப்படியே பார்த்தாரு. ஆமாம் சார், வாரத்தில் 3 நாள் எடுத்துப்பேன், வெளியே போய் எடுத்துப்பேன், வீட்டில் யாருக்கும் தெரியாது அப்படின்னாரு. ஸோ எந்த ரூப்ரிக்லேயுமே பார்த்தீங்கன்னா அஸ்டானிஸ்ட் கிரேட்லி சர்ப்ரைஸ்டில் பார்த்தீங்கன்னா 4 மருந்துகள் இருக்குது. அதில் கெனாபிஸ் இண்டிகாவும் ஒரு மருந்து, அது வேறு மருந்துகள் ஃப்ளூரிக் ஆசிட், இக்னேஷியா, ஸ்ட்ரோமோனியம். சரிங்களா? ஸோ திடுக்குன்னு ஒரு ஆச்சரியத்தக்க ஒரு எக்ஸ்பிரஷன் ஏற்படுத்தினாங்கன்னா இந்த ரூப்ரிக் மறந்துடாதீங்க. சரிங்களா? ரைட். அடுத்துட்டு அட்டாக். அட்டாக்னா தாக்குதல். அதில் சப்ரூப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அதர்ஸ் டிசையர் டு, அதில் ஹயாஸ்கேமஸ், லைசீனம், ஸ்ட்ரமோனியம், டேரண்டோலா 4 மருந்துகள் இருக்குது. பிறரை தாக்கக்கூடிய எண்ணம், இதுதான் அதற்குரிய மீனிங். இதோட கிராஸ் ரெஃபரன்ஸ் வந்து கில் டிசையர். ஓகேங்களா? ரைட். இந்த மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன ரூப்ரிக் தான், நம்ம ரேராக தான் பயன்படுத்துவோம். ஆனால் ப்ராக்டிக்கலி அப்ளிகபிள் ஆகக்கூடிய ரூப்ரிக் தான். இப்போ ஆஸ்க் நத்திங்கன்னா பேஷண்ட் பெருசாக நம்மகிட்ட இன்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்பாங்க சில பேர். ஸோ அதே மாதிரி ஆர்டிஸ்டிக் கலைநயம் இல்லாதவங்களும் இருப்பாங்க. முக்கியமாக அந்த ஆப்டிடியூட் ஃபாரில் பார்த்தீங்கன்னா கார்சினோசின் நீங்கள் பார்க்கலாம். அது நிறைய கலைநயம் மிக்க மருந்து. அது நம்ம மற்ற ரூப்ரிக்கோட சேர்ந்து பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன ரூப்ரிக்கள் தான், ஆனால் ப்ராக்டிக்கலாக நம்ம அடிக்கடி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இந்த நான் சொன்ன 4-5 ரூப்ரிக் நீங்கள் பயன்படுத்தி ஏதாவது கேசஸ் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல்.